ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவெகவுடைய தற்கொலை ஒருத்தர் கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. அவர் என்ன பேசுகிறாருன்னா, பெரிய பெரிய நடிகரெல்லாம் ரெட் ஜெயண்ட் கம்பெனி கிட்ட சைனை போட்டு நடிக்கிறாங்க, அவங்களுக்கு படத்தை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் இந்த தற்கொலை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நொன்னனோட படம் ஜனநாயகனா பொடநாயகனா ஏதோ ஒரு பேர், படம் பேர், அந்த படம் பேர். அந்த படத்தை வந்து இப்போ என்னடான்னா சன் டிவிக்கு வந்து சேட்டலைட்டு உரிமத்தை கொடுத்துருக்காங்க ஐம்பத்தஞ்சு கோடிக்கு. இது எப்படி இருக்குது தெரியுமா? ஊருக்குத்தான் உபதேசமே தவிர எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து காசு தந்தால் போதும், காசு தந்தால் யார் காலையும் விழுவோம்னு சொல்லாமல் சொல்கிறாங்க இந்த தற்கொலையை. அதாவது கட்சி மீட்டிங்கில் வந்து ரொம்ப வீராவேசமாக பேசினேன் இந்த ஆதவ அர்ஜுனாலாம் எல்லாம் என்னத்தான் தெரியும் அவனுக்கெல்லாம், என்ன வரலாறு தெரியும்னே தெரியல, வீராவேசமாக பேசினேன். இப்போ அந்த படத்தை வந்து சன் டிவிக்கு ஐம்பத்தஞ்சு கோடிக்கு வந்து கொடுத்துருக்கான். இப்போல்லாம் அவங்களுக்கு தெரியாது, திமுகன்னு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.